அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வரக்கூடிய பொதுத் தேர்வில் படிக்காமலே 18 மார்க் வாங்கலாம். அது எப்படி, எந்தெந்த பகுதியில் அந்த வினாக்கள் இருக்கின்றன என்பவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது நெடுவினா, சொந்தமாக எழுதக்கூடிய நெடுவினா ஒரு 4-5 வினாக்கள் இருக்கின்றன. அது எதெல்லாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். மூன்றாவது இயல்ல துணைப்பாடத்தில் உரிமைத்தாகம் கதையில் சகோதரர்கள் இருவரும் இணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதி முடிக்க. இந்த கேள்வி படிக்க தேவையில்லை, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. அடுத்து, சாலை விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற கனவு நனவாக நாம் செய்ய வேண்டியவை யாவை? நாலாவது இயல்ல துணைப்பாடம். அடுத்து, கிராமங்கள் தங்கள் முகவரியை இழந்து வருகின்றன, இது குறித்து உங்கள் கருத்தை எழுதுக. இது ஐந்தாவது இயல் துணைப்பாடம். அடுத்து, ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. நீங்கள் கண்டு வந்த அல்லது வாழ்ந்த நகரத்தின் வரலாற்றை எழுதுக. இது ஐந்தாவது இயல் உரைநடை பகுதி. அடுத்து, திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் என்பதை நிறுவுக. இது ஆறாவது இயல் வாழ்வியல் பகுதி, அதாவது திருக்குறள். இந்த கேள்விகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்காமலே எழுதக்கூடிய கேள்வி. இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நிச்சயம் வரும். அப்போ 6 மார்க்கு உறுதி. அடுத்து 4 மதிப்பெண். நீங்கள் ஆசிரியரானால் மாணவர்களை எவ்வாறு அன்பால் வழி நடத்துவீர்கள்? நாலாவது இயல்ல உரைநடை பகுதி 4 மதிப்பெண் கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தந்தையும் தாயும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் குடும்பத்திற்கு ஆற்றக்கூடிய கடமைகள் யாவை? 4 மதிப்பெண் கேள்வி. மூன்றாவது இயல்ல சொந்தமாக எழுதக்கூடிய கேள்வி. இந்த 2 கேள்வியில் ஒரு கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 6 நாளும் 10 மார்க் ஆச்சு. அடுத்து நயம் பாராட்டுக. இது பார்த்தீங்கன்னா சொந்தமாக எழுதக்கூடியது தான். என்ன கேட்பாங்க? ஒரு பாட்டை கொடுத்துட்டு இதனுடைய மைய கருத்து ஏதேனும் 3 நயங்கள். மைய கருத்துங்கிறது ஒன்றுமே இல்லை, அந்த பாட்டு எதை மையமாக கொண்டு வந்துள்ளது அப்படிங்கிறத எழுதுனா போதும். 3 நயங்கள். மோனை எதுகை கண்டிப்பாக எல்லா பாட்டிலையும் இருக்கும், அது உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும்.
இன்னும் ஒன்று முரண் அல்லது இயைபு, ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக வந்துடும். அப்போ 3 நயம் எழுதிடலாம், மையக்கருத்து எழுதிடலாம். 4 மார்க் உறுதி. அப்போ 14 மார்க் ஆச்சு. அடுத்து பழமொழியை விளக்கி வாழ்க்கை நிகழ்வுடன் பொருத்தி எழுதுக. பழமொழி கொடுத்துருப்பாங்க, அதை கொஞ்சம் ஒரு 3-4 வரியில் விளக்கி எழுதணும். அதுக்கு பொருத்தமாக சொந்தமாக நீங்கள் ஒரு கதையை உருவாக்கி எழுதணும். 4 மார்க். மொத்தத்தில் சேர்த்தா 18 மார்க் ஆச்சு. எதையும் படிக்க தேவையில்லை, நீங்கள் புத்தகத்தையே தொடாமல் இருந்தாலும் கூட 18 மார்க் வாங்கிடலாம். மீதி நீங்கள் படித்து எழுத போகிறது 7 மார்க் எழுதுனா போதும், பாஸ் ஆகிடலாம். அப்போ பாஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நான் சொல்லக்கூடிய வினாக்களை எல்லாவற்றையும் படித்தால் கண்டிப்பாக 90க்கு மேலே அனைவரும் பெற்றுவிடலாம். அனைவரும் அதிக மதிப்பெண்களை பெற வாழ்த்துகள்.